கல்யாணம் பண்றது பெரிய விஷயம் இல்லை, இதெல்லாம் பொறுத்துக்கணும்.
ஷாசில்.
ஷாசில்லா நீ இந்த விக்கு வரல, நம்ம விக்கு மாதிரி வருமா? வெள்ளை நிவாரெல்லாம் கொடுக்குறப்போ அங்கங்க போய் பிடிக்கிறாங்களா, எனக்கு ரெண்டு saree, எனக்கு ரெண்டு saree ன்னு. பெருமாளே, ஒரே வெக்கமா இருக்கு. ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to SM vlogs. இன்னைக்கு நம்ம எங்க போறோம்னா பாடி சரவணா ஸ்டோர் போறோம். ஒரே சிரிப்பு தான்
கரெக்ட். ரெண்டாவது.
கடைக்கு ரெண்டாவது. ஆக்சுவலி லாஸ்ட் வீடியோ வந்து சூப்பர் ரீச், ஒரு நாங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல வியூஸ். ஸோ இதுவும் நல்லா போகும்னு நினைக்கிறோம். போகலாமா?
போலாமே.
ஒரு ஜாலி தான். purchase இல் மூக்கு மேலே ஈ. வாங்க போகலாம் மக்களே. அதாவது இப்போது போய்கிட்டு இருக்கோம், அதே பேட்டர்ன் தான். ஏறுறது, காரில் ஏறுறது, அங்கே போகிறது, சாப்பிட்றது, வர மாதிரி shopping பண்ணிவிட்டு வந்துடுவோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு நெக்ஸ்ட் டே. ஸோ சென்னையில் பயங்கரமான மழை. அங்கே என்ன நடக்குதுன்னே தெரியாம ஒரு ஜீவன் எங்கேயோ கூப்பிட்டு போகிறாங்க. போவோம், போயிட்டு சும்மா அப்படியே வருவோம். என்ன பாட்டி அவர் இவங்க சொல்கிறது கேட்குது.
போறத போற அந்த நாய் சூ சொல்லு.
என் தாய் வந்து பயங்கர அப்டேட்டில் இருக்காங்க, பயங்கர வைப்பில் இருக்காங்க. Because இன்றைக்கி வந்து purchase அவங்களுக்காக தான் முக்கியமாக. சாரீஸ்லாம் நிறைய வாங்கணும், ப்ளவுஸ் வாங்கணும் அப்படின்னு. கரெக்டு தானே?
எஸ்.
அப்படியே சிரிப்பு, அப்படியே சிரிப்பு மழை தான், அப்படியே பல் விளம்பரம். போகலாமா?
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
பொறுக்கி பையன் சார், பொறுக்கி பையன். என்ன சொன்னேன்? ஒன்றும் இல்லை. ஆக்சுவலி வந்து இவருக்கு தான் பர்த்டே. எப்போ பர்த்டேப்பா உனக்கு? பர்த்டேவா உனக்கு? இன்னைக்கு நாளைக்கா? Advance happy birthday. Chocolate கொடு. ஏய் நல்லா இருக்குது இந்த சாக்லேட், நீ கொஞ்சம் சாப்பிடு.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
அதாவது நம்ம வந்து ட்ரெஸ்லாம் எடுக்க வந்தோம் அப்படின்னா பசங்க அப்படின்றது வேற. வருவோம், பார்ப்போம், இது
தெரியும் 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 தெரியும்.
நல்லா இருக்கா, இது எடு, பில்லு போட்டு அப்படி போயிடுவோம். ஆனால் பெண்கள் அப்படி கிடையாது.
இந்த பச்சை கலரு சிகப்பு பார்டர் வச்ச மாதிரி எடுங்க.
எனக்கு சிவப்பு கலரு பச்சை பார்டர் வச்ச மாதிரி தாங்க.
அந்த ஆரஞ்சு கலர்ல ஒரு மாங்காய் பூ போட்டிருக்குல்ல.
சிவப்பு கலர்ல ஒண்ணு தேங்காய் பூ போட்டிருக்குல்ல, அதை தாங்க. குடல் புண்ணுக்கு நல்லது தேங்காய் பூ கட்டினா, அது எடுத்தாங்க.
ஒரு ட்ரெஸ் பார்க்குறாங்கன்னா ஃபர்ஸ்ட் இந்த ட்ரெஸ்ஸை செலக்ட் பண்ணிருவாங்க. இது நல்லா இருக்கு, சரி எடுத்து வை அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு 1000 ட்ரெஸ்ஸு பார்த்து முடிச்சுட்டு இதுவே ஓகே பேக் பண்ணுறேன் அப்படின்னு.
கல்யாணம் பண்றது பெரிய விஷயம் இல்லை, இதெல்லாம் பொறுத்துக்கணும். அழுவாங்க. அதை விட அடுத்த ஸ்டெப் வந்து அப்பா அது எங்கன்னா வீட்டில் இருக்கப்போ வராது, கிளம்புறப்போ எங்கன்னா வந்துட்டப்போ வேணாம், அதை கேட்டு கேட்டு அவரை இவன் போயிட போறான். ஒரே சிரிப்பு தான். அபி என்னன்னே தெரியல, ரீசெண்ட் டேஸா வந்து வேற எந்த பேர் சொன்னாலும் சிரிக்க மாட்டாரு. அப்படின்னு சொல்லிட்டா போதும், ஒரே சிரிப்பு தான். அப்படி இன்ட்ரோ கொடுக்கவே மறந்துட்டேன். ஆக்சுவலி இவர் வந்து எங்க அக்கா பையன். ஹாய் சொல்லு எல்லாருக்கும், ஹாய் சொல்லு. ஏ ஹாய் சொல்லுப்பா ப்ளீஸ், ஹாய் சொல்லு. ஹாய் அங்க பார்த்து சொல்லு, கேமரா பார்த்து சொல்லு, ஹாய் சொல்லு. சட்டை கிடைக்க கூடாது, வாயில கிடை. ஹாய் சொல்லு. ஹாய். போ பார்த்தா ஆய் போயிட்டான். நான் ரொம்ப நேரம் ஆய் ஆயிட்டு ஏன்டா நான் ஆய் போயிட்டேன். ஒரே தூக்கம் வருது. இது இந்த மியூசிக் ஒன்று இருக்கு.
சார் கொஞ்சம் எடுத்து கொடுங்க சார்.
என் தாய் எது சொல்லுங்க.
சும்மா நிக்கிறீங்க, கொஞ்சம் எடுத்து. சார் சொல்ல பண்றாங்க.
இது நீங்க போட
அது என் பையனுக்கு.
உங்க பையன் பொம்பளை பொண்ணு ட்ரெஸ் போடுவாரா?
தெரியாத உங்களுக்கு?
என்ன நானே கலாய்ச்சிக்கிறேன் பாத்தியா? வெளியில இருந்தா யாரும் வர வேணாம். ஒரே சிரிப்பு காட்டிட்டு இருக்கான் கவுண்டர்ல. இன்ஸ்டால் போடுவா. அந்த அக்காவை ஜூம் பண்ணுங்க. ஒரு அதாவது அவங்க தான் அச்சு.
ஐயோ, நான் என்ன பண்ணுவேன் பெருமானே, அவனை பார்த்தாலே என்னென்னமோ பண்ணுதே, வெக்க வெக்கமா வருதே.
பொம்பளை பசங்க கூட சேரக்கூடாது சொல்லி வளர்த்தா இவன் ஏன் முன்னாடி நல்லா ஈன சிரிச்சுக்கிட்டு போட்டோ எடுக்குது. எவ்வளவு தெரியும் உனக்கு?
அவங்க மோகிதா, அவங்க டைலாக் பண்ண சொல்லு, சீக்கிரம் சொல்லு.
யாரு இந்த ஆன்ட்டி அக்காவோ? என் மாமா இவ்வளவு தூரம் சொல்லு சொல்லுன்னு சொல்லியும் சொல்ல மாட்டுறாங்க. பேசாம நம்மளே ஐயையோன்னு சொல்லிடுவோமா?
நீ தானே பாக்கணும் பாக்கணும். நான் சொன்னேன் பார்த்தேன்னு சொன்னேன். இங்க எனக்கும் காட்டு, எனக்கும் காட்டு.
10 months before இதே சரவணா ஸ்டோருக்கு நான் அகைன் வந்திருந்தேன். அகைன் வந்திருந்த மாதிரி இப்போதான் அகைன் வரல, வளர்றது மாறி மாறி. நான் வந்திருந்தப்போ இங்கே இதே ஐஸ்கிரீம் தான் கசாட்டா வாங்கி சாப்பிட்டுட்டு படிக்கட்டில் உட்காந்து ஒரு வீடியோ பண்ணேன்.
என்ன இவன் ஏதேதோ பேசிக்கிட்டே இருக்கான். சீக்கிரம் சாப்பிட்டு அடுத்து shopping போலான்னு பார்த்தா இவன் ஏதேதோ பழைய கதையெல்லாம் பேசுறான்.
இந்த சரவணா ஸ்டோருக்கு purchase பண்ண வராங்களோ இல்லையோ, எல்லாரும் சாப்பிட வந்துடுறாங்க. அந்த வீடியோ செம்ம ரீச். அன்னைக்கு நான் வரப்போ யாருக்குமே தெரிலங்க. தெரிலன்னா அங்கே பெருசாக போ நமக்கு ரீச்லாம் இல்லை. இப்போ வந்து சாப்பிட கூட விட மாட்டாங்க.
மச்சி இவன்டா.
ஆமாடா இவன்டா.
இது வந்து பெருமைக்காக சொல்கிறேன் அப்படின்னு இல்லை, நம்மளை பார்த்து
இனிமே இந்த பையன் கூட shopping வரவே கூடாது. நம்ம பேசுறது காதுலயே வாங்க மாட்டேது.
சிரிச்சு ரசிச்சு அந்த மாதிரி வர்றதுதான். ஏன்னா சந்தோஷம் தான் இது. வந்து ஐயோ நம்ம கிட்ட வந்து பேசுறாங்க அப்படின்லாம் எதுவுமே கிடையாது கொஞ்சம் கூட.
அந்த லேடிஸ் கிட்ட
ஓயா உங்ககிட்ட சொல்லி உயிர் வாங்குவாங்க பாரு பாருன்னு.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
நீங்களும் தூத்துக்குடியா?
ஆமா, உங்க வீடியோ தான் ஃபுல்லா பாப்பேன். அப்படியே எங்க அம்மா பேசுற மாதிரியே தான் இருக்கும் திட்டுறதெல்லாம்.
அப்படியா?
ஆமா
என்கிட்ட வாயே திறக்கல அவங்க. இருங்க இருங்க, மகளா?
ஆமா
என் மகளை கூட்டு வரேன்னு போயிட்டீங்க. இவ்வளவு பேசுவீங்களா?
ஆமா, திட்டும் போது அப்படியே பாப்பேன்.
ஆ
அந்த இடையில ஒரு வீடியோ போட்டீங்க, லகங்கிற போகங்கிற அதே மாதிரியே சொல்லுவாங்க.
ஆ
அதெல்லாம் வேண்டாம். அத சொல்லுவீங்களே மிளகா வெடி போட்டுட்டு அதே மாதிரிதான் சொன்னாங்க.
ஆ மல்லிப்பூ வச்சுட்டு சுத்து, அப்பதான் எங்க கல்யாண வயசு ஒரு பொண்ணு இருக்குன்னு தெரியும்.
அதே மாதிரிதான்.
சும்மா அந்த கண்ட ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காதன்னுவாளா?
ஆமா.
நீங்க சென்னையா? நீங்க இல்ல இங்க ஸ்டே பண்ணிட்டு இங்க இருக்கீங்க.
இல்ல எனக்கு தூத்துக்குடி தான். ஆமா, வில்லிவாக்கத்துல தான் இருக்கும்.
ஆ சரி சரிங்க. நீங்க தானா? சென்னை தான், மாதாவரம். அவங்க தான் என் அம்மா, அவங்க பாட்டி. அவ்வளோதான், நம்மளும் மதிக்க மாட்டாங்க. அதான் இதாங்க இப்போ லேடிஸு.
இன்று ஒரு கிராம் வெள்ளியின் விலை 182 ரூபாய்.
கேள்விப்பட்டிருக்கீங்க? அரிசியா?
நல்லா பண்றீங்க.
என்ன
இது கொஞ்சம்
அப்படின்னா
அதெல்லாம் தெரியாது.
இல்லையே, பொடி உருண்டையா?
பொரியல் இல்ல, வேர்க்கடலை.
அதுவா மேல ஒரு இனிப்பு ஊத்துற மாதிரி இருக்கு.
அது சாவி தான்.
அது அது யாருக்கா? அவங்க வரல, ஊருக்கு போயிருக்காங்க. டெபாசிலர் அப்படி ஒரு கேரக்டர் இருக்கான்னு நினைச்சிட்டு இருக்காங்க போல. உங்களை எங்கேயும் பார்த்த மாதிரி இருக்கே. அப்படிங்களா? எந்த ஏரியா நீங்க? திருவேற்கடா. வழி விட்டுறீங்களா?
என்னடா தம்பிகளா, கேமரா வச்சிருந்தா வழி விட மாட்டீங்களா? ஏதோ பொம்பளை பிள்ளைங்க இருக்குதுன்ட்டு அமைதியா போறேன் நானு.
நானே இந்த விக்கு வரல, நம்ம விக்கு மாதிரி வருமா? ஹாய், என்ன பேரு?
ஷாசில்.
ஷாசில்லா? ஷாசில் வளர்ந்ததுக்கு அப்புறமா என்ன மறுபடியும் பாருங்க. தூங்குறாரு Shazil. Okay bro, thank you, bye bye. Hi.
நான் உங்களோட பெரிய ஃபேன். எங்க வீட்ல ஃபுல்லாவே உங்களோட
காத்து எப்படி நல்லா வருமா? சும்மா சும்மா.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
இந்தாமா கொஞ்சம் ஓரமா நிக்க மாட்டியா? நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்க.
ஓகே ஓகே.
அப்படியே சிரிப்பு சிரிப்பா வரும். நான் எங்க வீட்ல இருக்க எல்லார்கிட்டயும் காட்டுவேன். உங்க
எவ்வளோ நாளா பார்த்துட்டு இருக்கீங்க?
கிட்டத்தட்ட ஒன் இயரா பார்த்துட்டு இருக்கேன்.
அப்படியா? மூச்சு வாங்குதா? ஏன்?
ஆமா, உங்களுக்கு எங்க அக்கா ஃபோன் பண்ணி சொன்னா, அதனால நான் கீழ இருந்து உங்க மேல வந்தேன்.
ஐயோ, சரி சரி, ரிலாக்ஸ் ரிலாக்ஸ். வீடியோஸ் பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கீங்களா? என்ன படிக்கிறீங்க?
செகண்ட் ஸ்டாண்டர்ட்.
பாய் சொல்லிடுறேன். பாய்.
நல்லா இருக்குமா?
நீங்க காட்டுறதெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கும்னு நினைச்சு ஓகே சொல்ல, எனக்குமே நல்லா இருக்குன்ட்டு தான் ஓகே சொல்றேன். நல்லா இருக்கும். இது வந்து பொண்ணு கேரக்டர், புது தம்பதி கேரக்டர் தான்.
ஏய், ஸ்கூலுக்கு எப்படி வரணும்னு தெரியாதா?
கொஞ்சம் நல்லா பெரிய போட்டா வச்சு அம்மா கேரக்டர்.
எதை விட்ட எடு.
ஐடியா samosamookka. தமிழ்காரங்க சொன்னாலே வழங்காது என் பேர் ஐடி. சமோசா, சமோசா மூக்கா நோஸ். எப்படியும் போட்டு பார்க்க போறது கிடையாது. பாப்பீங்களா? இப்போ இல்ல, அப்புறம் பார்க்கலாம். உங்க ஐடி பேர் என்ன? மேட்ரிமோனியா? என்ன மேட்ரிமோனி? தமிழ் மேட்ரிமோனியா? மேத்தில். என்ன மாதிரி ஆக்ஷன் ஏதாவது பண்ணி காட்டுங்க. என்ன பண்ணுவீங்க வீடியோல? அதான் ஏதாவது சும்மா டான்ஸா? ஜல்கே ஜல்கே.
என்னடா ஐயா ஐயா.
அப்புறம் எங்க அம்மாவை அப்படியே வாரிட்டு இருக்கிறாங்க. இந்த வெள்ளை நிவாரெல்லாம் கொடுக்குறப்போ அங்கங்க போய் இப்போ பிடிக்கிறாங்களா, எனக்கு ரெண்டு saree, எனக்கு ரெண்டு சாரின்னு. அது மாதிரி மொத்தமா வாரி வச்சுக்கிறாங்க.
இன்னும் கொஞ்சம் இருக்குது.
இன்னும் கொஞ்சம் இருக்குதா? அப்படியே வாசல்ல உட்காந்துட போறேன். அம்மா எங்க அம்மா saree எடுக்கிறாங்க ஐயா.
ஹாய் மக்களே, அதாவது எல்லாமே purchase பண்ணி முடிச்சாச்சு. இங்க வந்து நிறைய பேர் சுத்தி சுத்தி பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா அதை என் மூஞ்சில காட்டாம அப்படியே ஒரு மாதிரி ஜாலியா சிரிச்சு பேசிட்டு இருக்கேன். போதுமா? ஹாப்பியா?
போதும், ஆனா இன்னும் கொஞ்சம் வாங்கினா நல்லா இருக்கும்.
ஐயோ.